என்னம்மா துணி காய போட்டுட்டு இருக்கியா?
என்னங்க ஏஞ்சிட்டீங்களா? இருங்க, உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்மா. அப்பாக்கு காஃபி கொடுத்தியா?
அதெல்லாம் அப்பவே கொடுத்துட்டாங்க. வாசல்ல உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருக்காருங்க.
ஓ,
என்னம்மா, நான் வாக்கிங் போறேன், கடைத்தெரு வழியா தான் போறேன், ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
இல்ல மாமா, எல்லாமே இருக்கு மாமா. இருந்தாலும் ஒரு அரை கிலோ வெங்காயமும் அரை கிலோ தக்காளி மட்டும் வாங்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி கேட்டு வாங்குங்க மாமா.
சரிம்மா.
ஏங்க அவருக்கு அந்த பையன் மட்டும் எடுத்து கொடுங்க.
ஏம்மா நான் தான் இப்போ கடைக்கு தானே போறேன், நான் வாங்கிட்டு வர மாட்டேனா?
அதெல்லாம் இல்ல, மாமா போய் வாங்கிட்டு வரட்டும். நீங்க போய் அவர்கிட்ட பையன் மட்டும் எடுத்து கொடுங்களேன்.
பரவாயில்லப்பா, நான் வாக்கிங் தானே போறேன், நான் வாங்கிட்டே வரேன்.
சரி, இதோ வரேன்.
மாமா கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு வாங்க.
நான் வாங்கிட்டு வரேன், போய் வாங்கிட்டு வந்துடுறேம்மா.
சரி மாமா.
தம்பி வந்துடுறேன்.
ஆ
அடடா, தக்காளியும் வெங்காயமும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஆ, வெங்காயம் விற்கிற விலையில தங்கம் கூட வாங்கிடலாம் போல் இருக்க. இப்போ வெங்காயம் வாங்குறதுக்கு என்ன பண்றது? நம்மகிட்ட எவ்வளோ இருக்குன்னு தெரியலையே, பார்ப்போம். அடடா, பர்ஸ் எடுத்துட்டு வரலையே, வீட்டுக்கு போய் எடுத்துட்டு வந்துடும். அதான் சரி, அப்பதான் வாங்க முடியும். போறேன்.
ஏம்மா, இதோ இப்போ கடைக்கு போறேன்னு நான் தான் சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு அவரை அனுப்பிச்ச? காய்கறி எல்லாம் என்ன விலை விற்குது, அவரை போய் அனுப்பிச்சிருக்கேன். அவரே பாவம் கஷ்டப்பட்டு இருக்காரு. நீ பண்றது நல்லா இல்லம்மா.
பேசி முடிச்சிட்டீங்களா? இப்ப நான் பேசலாமா?
சொல்லு. லேடிஸுக்கு ஏதாவது சொல்லணும்னா ஒரு காரணமா தெரியாது, தாராளமா சொல்லு.
ஏங்க, போன ஒரு வார காலமா மாமாவோட நடவடிக்கையில கொஞ்சம் மாறுதல் தெரியுதுங்க. ஆமாங்க, அன்னைக்கு நீங்க காய்கறி விலை அதிகமாயிடுச்சு, அரிசி பருப்பு விலை அதிகமாயிடுச்சு, எதுவுமே வாங்க முடியல அப்படின்னு புலம்புனீங்கல்ல, அத மாமா கேட்டிருப்பாரு போலங்க.
நான் சாதாரணமா சொன்னது விலைவாசி எல்லாம் ஏறி போச்சுன்னு, அதுக்காக.
அது எனக்கு தெரியும். ஆனா மாமா என்ன நினைக்கிறாரு, தான் இந்த வீட்டுக்கு பாரமா இருக்கோமோ, நம்மளால இந்த குடும்பத்துக்கு ஏதோ கஷ்டமோ, நம்மளால எதுவும் செய்ய முடியலையே, அதை நினைச்சு அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அவர் விரும்பி குடிக்கிற அந்த 11 மணி காப்பி, 4 மணி காப்பி வேணான்னு சொல்லிட்டாருங்க. சொல்ல போனா மத்தியானம் லஞ்சுக்கு என்ன இருக்கோ அது மட்டும் போதுமா, நான் சமாளிச்சுக்கிறேன், எனக்குன்னு நீ எதுவும் மெனக்கிட்டு செய்ய வேண்டாமான்னு சொல்றாருங்க. எனக்கு அதை கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதனாலதான் நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்.
ஐடியாவா?
ஆமா, அது என்னன்னா, இப்போ என் மாமாவை வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களா அவர் வாங்கிட்டு வரும்போது நம்ம இந்த வீட்டுக்கு பாரம் இல்ல, நம்மளாலையும் சில விஷயங்கள் இந்த வீட்டுக்கு செய்ய முடியுது அப்படின்னு அவர் மனசு ஆறுதலாகி காஃபி குடிக்க ஆரம்பிச்சிருவாரு.
அது என்ன?
அவருக்கு 11 மணி காஃபி குடிக்காம இருக்க முடியாதுங்க.
அது சரி, ஆனா மருந்து மாத்திரைக்கு என்ன பண்ணுவாரு?
நல்லா இருக்கே கதை. அவரு புள்ள தானே, நீங்க வாங்கி கொடுங்க.
என்னது?
பின்ன என்னங்க, அவருக்கு வர்றது 5000 ரூபாய் பென்ஷன் தான். அதுலயே நானே சின்ன சின்ன விஷயங்களை அவர் வீட்டுக்கு வாங்கிட்டு வர சொல்றேன். அதுக்கப்புறம் எங்கெங்க அவர்கிட்ட காசு இருக்கும்? நம்ம தானே அவரை பாத்துக்கணும். ஏங்க, அவர் இந்த வீட்டோட தெய்வங்க. அவர் சந்தோஷமா இருந்தா தானேங்க நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். ஏங்க, உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சதே மாமா தானேங்க.
Thank you, thank you very much.
எதுக்குங்க?
நீ என் பொண்டாட்டியா வந்ததுக்கு தான்.
நிஜமாவா?
ஆமா.